அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மயிலை குட்டை பசு ஒரு 3.5 டு 4 அடிக்குள்ளார இருக்கிற பசு 9 மாத சினை நிறைவில் இருக்குது. 15லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ளே கட்டு ஈனும் தருவாயில் இருக்குது. இப்போ தான் மடி இறக்க ஆரம்பிச்சிருக்கு. சுழி சுத்தமான ஒரு மயிலை நிற நாட்டு குட்டை வர்க்க பசு. மாடு வந்து அருமையான குணத்தில் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு சுழி சுத்தமான பசு. மாடு வந்து கல்லல், காரைக்குடி கல்லலில் நண்பர் பூமிநாதன் அண்ணன் அவங்ககிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ணன்ட்ட நான் லிங்க் பண்ணி கொடுத்து வாங்கி கொடுத்துடலாம். இது வந்து ஒரு நட்பின் அடிப்படையில் நாட்டு மாட்டு பசுக்கள் வந்து எல்லா இடத்துலையும் விற்பனைக்கு போகணும் அப்படின்றதுல தான் இருக்க முடியும். இது ஒரு வியாபாரம் இல்லை. அப்போ வந்து பூமாரி அண்ணன்னாலும் சரி, பூமிநாதன் அண்ணனாலும் சரி, அவங்கவுங்க எல்லா ஒரு பகுதி நேரத்தில் இந்த இதை வந்து ஒரு நாட்டு மாட்டு பசுக்களை வந்து எல்லா இடத்துலையும் வளர்ப்புக்கு கொண்டு போகணுன்றதோட ஒரு வியாபாரம் ப்ளஸ் சேவை நோக்கம் ரெண்டோட சேர்த்து பண்ணுறாங்க. இந்த பசு வந்து நம்ம கல்லல்லேருந்து டெலிவரி வந்து பண்ணலாம். விலை நிலவரம் போக்குவரத்து பற்றி நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் அண்ணன் நம்பர் தர்றேன். நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கலாம். ஒரு அழகான மயிலை நிற குட்டை பசு, நிறை சினையில் இருக்குது. 25 நாளில் கன்று போடும் தருவாயில் இருக்குது. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த வந்து விசாரிக்கிறதுலையே வந்து நிறைய நம்ம எல்லாருமே வேறு வேறு தொழிலில் இருக்கிறப்ப ஒரு ஆர்வத்தில் தான் நம்ம இதை பண்ணுறோம். அதனால் தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கால நேரத்தை விரயம் பண்ணாமல் தேவைப்படுறவங்க மட்டும், வாங்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி.